வாழ்க்கையின் இன்றைய நாளுக்கான வார்த்தை: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஒரு தந்தையும் மழலை மகளும் ஒரு பாலத்தில் நடந்து கொண்டிருந்தார்கள். கீழே ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. தந்தை மகளிடம் சொன்னார், மகளே, எனது கையை பிடித்துக்கொள், அப்போது விழமாட்டாய் என்று. மகள் சொன்னாள், இல்லையப்பா, நீங்கள் என் கையை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று. தந்தைக்கு ஆச்சரியம், இதில் என்ன வித்தியாசம் இருக்கிறது? நீ பிடித்தால் என்ன, நான் பிடித்தால் என்ன என்று தன் மகளை பார்த்து கேட்டார். அதற்கு மகள், அப்பா, நான் உங்கள் கையை பிடித்தால் ஒருவேளை நான் கையை விட்டுவிடும் வாய்ப்பு உண்டு. பாதை வழுக்கினால் கூட நான் கையை விட்டுவிடுவேன். ஆனால் நீங்கள் என் கையை பிடித்தால் என்னதான் நடந்தாலும் நீங்கள் என் கையை விடமாட்டீர்கள் எனும் நம்பிக்கை எனக்கு உண்டு என்று சொன்னார். தந்தை நெகிழ்ந்தார். மகளை தூக்கி மார்போடு அணைத்துக் கொண்டார். இன்று அநேகர் எதையும் தனியாய் செய்யும் துணிச்சலும் வீராப்பும் உடையவர்களாய் நமது பரம தகப்பன் கையை விட்டு உதறி தள்ளுவதையே விரும்புகிறார்கள். அவர் நம் கரத்தை இறுக பிடித்து நடக்கிறார். ஆனால் நாமும் அவருடைய கையை உதறிவிட்டு பல வேளைகளில் நம் இஷ்டத்திற்கு ஓடி கடைசியில் எல்லாவற்றையும் இழந்து அவரை விட்டு தூரம் போகிறவர்களாக இருக்கிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற நம் தேவனின் கரங்களில் உங்கள் வாழ்க்கையை கொடுப்பீர்களா? God bless you. Have a nice day.